ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أجد فيما أوحي إلي محرما على طاعم يطعمه إلا أن يكون ميتة أو دما مسفوحا أو لحم خنزير. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அளவற்ற கிருபையால் இன்றைக்கு ஓதப்பட்ட சூறாக்களில் சூரா அல் அன்ஆம் என்று ஒரு சூரா. அந்த சூறாவிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நிறைய விஷயங்களை பேசுகிறான். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு, அதே போன்று பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை போன்ற பல்வேறு செய்திகளை பேசுகிறான். அந்த வசனங்களுக்கு இடையிலே ஒரு வசனம் சூரா அல் அன்ஆம் அப்படிங்கிற இந்த சூறாவே வந்து அன்ஆம்னு சொன்னா கால்நடை என்று அர்த்தம். இந்த சூறாவுக்கு பெயர் வைக்கப்படுவதற்கு அடிப்படையான காரணம் இந்த சூறாவிலே கால்நடை குறித்த செய்திகள் பேசப்படுகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல நபிகள் நாயகத்துடைய வருகைக்கு முன்னால் ஐயாமுல் ஜாஹிலியத்திலே அந்த மக்கள் கால்நடைகளை சாப்பிடுகிற விஷயங்களில் பல்வேறு குழப்பங்கள் அவர்களிடத்துல இருந்தது. அவங்கள சில பேர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, ஒட்டக கறி வந்து பெண்கள் சாப்பிடக்கூடாது, ஒரு சில கறிகள் ஆண்கள் அதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருந்துச்சு. அப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் ஆரம்பத்திலே ஓதிய இந்த வசனம் இறங்குகிறது. நபியே, நீங்கள் சொல்லுங்கள், லா அஜிது ஃபீமா ஊஹிய இலைய முஹர்ரமன் அலா தாயிமி யத்அமுஹு, உணவு உண்ணக்கூடியவர்களுக்கு ஹராமாக எனக்கு அறிவிக்கப்பட்டவற்றில் நான் பெற்றுக்கொள்ளவில்லை, இல்லா ஐயக்கூன மைத்தத்தன். ஒண்ணு, அந்த பிராணி மைத்தத்தாக இறந்த பிராணியாக இருந்தால் சாப்பிடக்கூடாது என்று எனக்கு வஹி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் அல்லாஹ் அந்த மக்கள்கிட்ட சொல்ல சொல்ல. ரெண்டாவது தமன் மஸ்ஃபூஹன், ஓடக்கூடிய ரத்தம் எனக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. வலஹ்ம ஹின்சீர், அதே மாதிரி பன்றியினுடைய இறைச்சியும் எனக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அதுவெல்லாம் நஜீஸ் ஃபஇன்னஹு ரிஜுசுன் அப்படின்னு வருது. அதே மாதிரி அல்லாஹுவினுடைய பாதையில் அறுக்கப்படாத, அல்லாஹ்வுடைய பேரு சொல்லாமல் வேறு ஏதாவது சிலைகளின் பெயர்களை சொல்லி அறுக்கப்பட்ட அந்த பிராணிகளையும் சாப்பிடக்கூடாதுன்னு எங்களை இஸ்லாம் தடுக்கிறது என்கிற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்கள்கிட்ட சொன்னாங்க. இப்போ இந்த ஆயத்து இறங்கிய காரணம் ஒரு குறிப்பிட்ட வரலாறாக இருந்தாலும் இந்த ஆயத்து முழு உலக சமுதாயத்திற்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு சட்டத்தை சொல்லுகிறது. பொதுவா மனிதனுடைய உணவுகள்ல வந்து மூன்று விதமாக உணவுகளை பிரித்து மருத்துவர்கள் பேசுகிறார். மருத்துவம் அப்படின்னு சொல்றதை விட நபிகள் நாயகத்தினுடைய மருத்துவம், திப்ப நபவின்னு சொல்லுவாங்க. அந்த மருத்துவத்தை பொறுத்தவரை மனிதன் சாப்பிடுகிற உணவுகள் என்பது மூன்று விதமான. ஒண்ணு மாமிசம், அது கடல்வாழ் மாமிசமாக இருந்தாலும் சரி, மீன் போன்றவைகளாக இருந்தாலும் சரி, அது பூமியில வாழக்கூடிய பிராணிகள் ஆடு மாடு ஒட்டகம் போன்றவைகளாக இருந்தாலும் சரி, இது ஒரு உணவு. ரெண்டாவது மனிதன் சாப்பிடக்கூடிய உணவுகள்ல தானியம், தாவரங்கள், இதுவெல்லாம் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட். மூணாவது மனிதன் சாப்பிடக்கூடிய உணவுகள்ல பால், கொழுப்பு, இவைகள் எல்லாம் ஒரு தனி. இந்த மூணு விஷயத்தையும் எழுதும் போது திப்ப நபவியில எழுதுறாங்க. என்னன்னா, ஒரு மனிதன் இறைச்சி சாப்பிடுகிற போது அவனுடைய உடம்புக்கு இந்த இறைச்சி போன உடனேயே முதல் வேலையா உடம்புக்கு என்ன சத்து கொடுக்கணுமோ சீக்கிரமா அந்த சத்தை இந்த இறைச்சி கொடுத்துரும். ஏன்னா இறைச்சி என்பது மனித உடலுக்குள்ளே போன பின்னால, குடலுக்குள்ள போன பின்னால அங்க இருக்கிற மிஷினு எல்லாமே வந்து டூல்ஸ்லாம் வந்து இரும்புல இல்லைல்ல, அந்த கறி எந்த கறி உள்ள போதோ அதே இனத்தை சேர்ந்ததுதான் உள்ள இருக்கிறதுனால சீக்கிரமாக இறைச்சியில இருந்து சக்தியை உடம்பு எடுத்து கொள்ளுகிறது. சீக்கிரமாக தேவையான சக்தியை வந்து குடல் எடுத்துக்குது. அதனால மனிதன் சாப்பிடக்கூடிய உணவுகள்லயே முதன்மையான உணவு அப்படின்னு சொல்லி கறியை எழுதுறாங்க. ஆனா தாவரங்கள் அதே மாதிரி தானியங்களை பொறுத்த வரைக்கும் உடம்புக்கு போன உடனே முதல்ல தன்னை உடம்புக்கு தோதுவாக மாற்ற வேண்டும். அதுக்கு பிறகுதான் அந்த உடம்பு அதை தேவையான சக்தி வந்து குடல் அதிலிருந்து எடுக்கும். அப்போ தா தாவரங்களும் தானியங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஸ்டெப்புக்கு பின்னாலதான் உடம்புல இருந்து சக்தி, அந்த பொருள்ல இருந்து சக்தி உடம்பு எடுத்துக்கும். மூணாவது கேட்டகிரி பால், கொழுப்பு, இதெல்லாம் இது முதல்ல உடம்புக்கு போன உடனே உணவு பொருளா மாறணும்.
உணவுப் பொருளாக மாறியதற்கு பின்னால் உடம்புக்கு தோதுவாக மாறணும். அதற்கு பிறகுதான் இதுல இருந்து என்ன செய்யணும்னு சொன்னா பால்ல இருந்து கொழுப்புல இருந்து உடலுக்கான சக்தி எடுத்துக்கொள்ளும். அதனாலதான் பால் இருக்குது இல்ல, அது ஜீரணம் ஆகிறதுக்கு லேட் ஆகும்னு சொல்லுவாங்க. ஏன்னா உடம்பு வந்து அதுல இருந்து சக்தியை எடுத்துக் கொள்ளுவதற்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். பால் என்பது உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தையில இருந்து குடல் என்பது நம்முடைய பாலை ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவத்தில தான் இருக்குது. ஆனா இந்த உடம்புல போன உடனே இந்த பால்ல இருந்து சக்தி கிடைச்சிடாது. கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து பெரட்டி எடுத்துதான் சக்தியை உடம்புக்கு சேர்க்கும். அப்போ நாம சாப்பிடுற பொருள்ல முதல்ல நம்முடைய உடம்புல இருந்து ஸ்ட்ரென்த்தை எடுக்கிறது கறிதான் அப்படின்னு சொல்லி திப்ப நபவிலி எழுதுறாங்க. இன்னைக்கு மருத்துவர்களும் நிறைய அதை பத்தி பேசுறாங்க. நீங்க யுனானி மெடிசன் படிச்சிருக்கிற, யுனானி படிச்சிருக்கிற அந்த டாக்டர்கள்ட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா அவங்க முதல் நிவாரணியாக நம்முடைய பிரச்சனைகளுக்கு மாமிசங்களை தான் சொல்லுகிறார். இப்ப மாமிசம் அப்படிங்கிறது மனித உடலுக்கு ரொம்ப தேவையான ஒரு உணவு. அந்த உணவை தான் குர்ஆனும் மனிதனுடைய உணவு என்று பல்வேறு இடங்கள்ல பேசுது. இப்ப அதனால அது சம்பந்தமான செய்திகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் நிறைய சொல்லணும். இந்த ஆயத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னால நாம நேற்று ஓதுன அந்த சூரா மாஇதாவிலையும் இந்த கால்நடை குறித்த செய்திகள் வருகிறது. மாமிசங்கள்ல எது எதெல்லாம் சாப்பிடக்கூடாது ஒரு ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து வத்தம் வலஹ்முல் ஹின்சீர். உங்களுக்கு மைத்தத்து, தம்மு, லஹ்முல் ஹின்சீர் இந்த மூணுமே, மையத்துனா மரணமாகிவிட்ட பிராணி, ரத்தம், அதே மாதிரி பன்றியினுடைய இறைச்சி, இந்த மூன்று உங்களுக்கு ஹலால் இல்லை. வமா உஹில்ல லிகைரில்லா, அல்லாஹ்வுடைய பேரு சொல்லாமல் அறுக்கப்பட்ட பிராணிகள். அதே மாதிரி வல் முன்கனிகத்து, அந்த சூரா மாயிதாவுல பிராணிகளை அறுக்கக்கூடிய முறைகளையும் சேர்த்து சொல்லப்பட்டிருக்கு. முன்கனிக்கத்து அப்படின்னு சொன்னா கழுத்து முறுக்கி. இன்னைக்கு நிறைய கடைகள்ல என்ன செய்யறாங்கன்னா கோழி புடிச்சு அப்படி ஒரு முறுக்கு முறுக்கி தூக்கி போட்டுறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் முறை இல்லாமல் அறுத்து போடுகிற முறைகளை பார்க்கிறோம். கழுத்து முறுக்கி மரணமான பிராணிகளை சாப்பிடக்கூடாது குர்ஆன் தெளிவாக சொல்லுகிறது. வல் மௌகூதத், மௌகூதத்துன்னு சொன்னா பிராணியை வந்து ஏதாச்சும் கல்லாலேயோ அல்லது ஆயுதங்களுடைய கூர்மை இல்லாமல் அதனுடைய அகழ்வாக்களை வச்சு அழிச்சுட்டா அந்த பிராணி செத்துருச்சுன்னு சொன்னா அந்த பிராணியை சாப்பிடக்கூடாது. அந்த பிராணிக்கு காயம் ஏற்பட்டாலும் கூர்மையாக குத்தப்படாமல் மரணித்து விட்ட பிராணிகள் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி வல் முத்தரத்தியத், மேல இருந்து கீழே விழுந்து செத்துருச்சு அந்த பிராணியை சாப்பிடக்கூடாது. வல் நதீஹத், நதீஹத் அப்படின்னு சொன்னா ஒரு ஒரு பிராணி இன்னொரு பிராணியோட முட்டி, ஆடும் இன்னொரு ஆடும் முட்டி அந்த ஒரு ஆடு செத்துருச்சுன்னு சொன்னா அந்த ஆடு சாப்பிடக்கூடாது. தெளிவா அல்லாஹ் இந்த ஆயத்துகள்ல அதெல்லாம் சொல்றான். அதே மாதிரி வமா அக்கல சபு இல்லாம தக்கைத்து, ஏதாச்சும் ஒரு காட்டு பிராணி ஒரு பிராணியை சாப்பிட்டு விட்டது, மீதம் போட்டு வச்சிருக்கு, மானோ அல்லது வேற ஏதாச்சும் ஒரு பிராணி, அந்த பிராணி சாப்பிடப்படுகிற பிராணியாக இருந்தாலும் அதை வந்து அது சாப்பிட்டு மிச்சம் வச்சது சாப்பிடக்கூடாது அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. இப்ப அந்த மாதிரி பல்வேறு வசனங்களில் ஹராமாக்கப்பட்ட அந்த ஹராமான இதை பத்தி எல்லாம் வருது. அந்த அடிப்படையில எல்லா வசனங்கள்லையும் ஹதீஸ்லையும் தெளிவா வரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஹலாலாக இருக்கக்கூடிய உணவுகள்லையும் மரணித்து விட்ட பிராணியையும் அதே மாதிரி அதனுடைய ரத்தம் இது சாப்பிடக்கூடாது. ரத்தம் அப்படின்னு சொன்னா ஆயத்துகள்ல வரக்கூடிய எல்லா இடங்கள்லயும் நீங்க பாத்தீங்கன்னா தமன் மஸ்ஃபூஹன் அப்படிதான் வரும். தமன் மஸ்ஃபூஹன்னா ஓடக்கூடிய ரத்தம். ஏன்னா உடம்புல ஓடாத ரத்தம் ஒரு சிலது இருக்கு. இந்த கல்லீரல் மண்ணீரல்லாம் சொல்றோம்ல, இந்த சவுரொட்டி, அதே மாதிரி உட ஆட்டுடைய கல்லீரல், இதுவெல்லாம் ரத்தம் தான். ஆனா உறைந்து நிற்கக்கூடிய ரத்தம். அதனாலதான் டாக்டர்கள்ட்ட நீங்க ரத்தம் கம்மியா இருக்குன்னு போனீங்கன்னா சவுரொட்டி சாப்பிட சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து முழுக்க முழுக்க ரத்தம். ஆனால் அந்த ரத்தம் உடம்பிலேயே உறைந்து ஒரு இடத்தில் நிற்கிற ரத்தம். ஓடக்கூடிய ரத்தத்தினுடைய சட்டம் என்பது அது கண்டிப்பாக சாப்பிடப்படக்கூடாது. இப்போ இந்த இடத்துல ஒரு சில விஷயங்கள் தெளிவா சொல்லணும். ரத்தத்தை ஏன் திரும்பியும் திரும்பியும் இஸ்லாம் ஹராம் அப்படின்னு சொல்லுது? ரத்தம் ஹராமாக்கப்பட்ட அந்த அடிப்படையில தான் மையத்து இருக்குதுல்ல, மரணித்து விட்ட பிராணி, அதுவும் ஹராம். ஏன்னா ரத்தத்தை வந்து ஓட்டுன பின்னால அந்த பிராணியை சாப்பிட்டுறலாம். அந்த ரத்தம் ஓடாம மையத்துக்குள்ள அந்த ரத்தம் அப்படியே உறைஞ்சி நிற்கும். அதனால மையத்தும் ஹராம். சுருக்கமா சொல்லணும்னா மையத்து ரத்தம்னு ரெண்டா பிரிக்கிறதை விட ரத்தம் ஹராம். அதனால மையத்துக்குள்ளேயும் ரத்தம் உறைஞ்சி நின்றது நின்றதுனால ரத்தம் வெளியில வராததுனால மையத்தையும் ஹராம்னு சொல்லுது. இப்ப ரத்தத்தை ஏன் இஸ்லாம் ஹராம் ஹராம் என்று மீண்டும் மீண்டும் சொல்லுகிறது அப்படின்னு சொன்னா, மனிதனுடைய உடம்புலையும் சரி மற்ற பிராணிகளுடைய உடம்புலையும் சரி மொத்த உடம்பினுடைய அந்த விஷயங்களும் பிரச்சனைகளும் ரத்தத்துலதான் இருக்கு. அதனாலதான் டாக்டர் என்ன பிரச்சனைன்னு போனாலும் சாம்பிளுக்கு ரத்தம் கொடுன்னு கேட்கிறான். அந்த ரத்தத்தை வச்சுதான் நம்முடைய நோய் முடிவு செய்யப்படுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய நோய் என்பது முழுக்க முழுக்க நம்முடைய ரத்தத்துல இருக்கு. சில அறிஞர்கள் கூட சொல்லுவாங்க, மனுஷனுக்கு நோய்ங்கிறது ரெண்டு தான். ஒண்ணு ரத்தம் கெட்டு போறது, இன்னொன்னு புத்தி கெட்டு போறது. புத்தி கெட்டு போச்சுனாலும் ஒண்ணு உடம்புக்கு ஒண்ணும் இருக்காது, இங்க வலிக்குது அங்க வலிக்குது இது அதுன்னு ஏதாச்சும் ஒரு டாக்டர்கிட்ட போவார். முப்பத்தஞ்சு டாக்டர்கிட்ட சுத்திட்டு வந்து கடைசியா ஒண்ணும் இல்லைன்னு ரிசல்ட் வச்சிருப்பார். புத்தி கெட்டு போச்சுனாலும் உடம்பு கெட்டு போயிடும். அதே மாதிரி ரத்தம் கெட்டு போனாலும் உடம்பு கெட்டு போயிடும். அப்போ ரத்தம் என்பது அதிலே தான் மனிதனுடையவும் சரி மற்ற எல்லா பிராணிகளுடையவும் நோய்கள் இருக்கிறது. ஒரு பிராணிக்குள்ள நோய் இருந்துச்சுன்னு சொன்னா அந்த நோய் அப்படியே மனுஷனுக்குள்ள வரும். அந்த நோயை முழுவதுமாக அகற்றுவதற்கான ஒரு வழியை தான் இஸ்லாம் அதனுடைய ரத்தத்தை வெளியில எடுத்து விட்டு அதனுடைய மாமிசத்தை மாமிசத்தை சாப்பிடலாம்னு சொல்லுது. இப்ப இஸ்லாம் என்பது இந்த ஹலால் முறையை வந்து அதுக்காக வேண்டி வச்சிருக்கு. இன்னைக்கு ஹலால் முறை அப்படிங்கிறது வந்து ஏதோ நாம் பிஸ்மில்லா சொல்லி அறுக்கிறோம்ல, மந்திரிச்சு அறுக்கிற மாதிரி ஏதோ நினைச்சுக்கிறாங்க. இன்னைக்கு சில வாட்ஸ்அப்புகள்ல கூட ஒரு சில வீடியோகள் பார்க்கணும். ஒரு சில முன்னாள் எம்பிகள் ஹோட்டல் கடைகள்ல போய் உட்காந்துக்கிட்டு, நீ ஏன் ஹோட்டல்ல ஹலால்னு போட்டு வச்சிருக்கிற, நாங்கெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாதா, பாய்மார்கள் வந்து மட்டும்தான் சாப்பிடணுமான்னு கேட்கிறாங்க. புரியாமல் இன்றைக்கு மக்கள் இருக்கிறார். ஹலால் முறை அப்படிங்கிறது ஒரு சில நல்ல விஷயங்களை கருத்தில் கொண்டுதான் இஸ்லாம் அதை வலியுறுத்துகிறது. முதல் விஷயம் என்னன்னா, நாம ஒரு ஆடோ மாடோ அறுத்து சாப்பிட போறோம்னா அந்த ஆட்டு மாட்டுக்கு வந்து சுத்தமா வலி தெரியாம அந்த மாட்டை நாம சாப்பிடணும், அந்த மாட்டை நாம் ஆட்டை நாம சாப்பிடணும். அதுக்கு என்ன வழி? அதற்கு இஸ்லாம் சொல்லுகிற வழி, அதற்கு கழுத்தில நான்கு குழாய்கள் இருக்கிறது. ஒண்ணு மூச்சு குழாய், இன்னொன்னு உயிர் போற குழாய், இன்னொன்னு வந்து ரத்த குழாய், ரெண்டு ரத்த குழாய் இருக்கு. இந்த நான்கு குழாய்களிலே இரண்டு குழாய் கண்டிப்பா, மூன்று குழாய்கள் கண்டிப்பாக அறுக்கப்பட வேண்டும். அந்த மூன்று குழாய்கள் முறையாக அறுக்கப்படலைன்னா அது ஹலாலாக்கப்பட்ட பிராணி இல்லைன்னு சொல்லிடும். இப்போ உணவு குழாய், மூச்சு குழாய், ரெண்டு ரத்த குழாய், இந்த நான்கு குழாய்கள்ல மூணு குழாயாச்சும் கண்டிப்பா அறுக்கப்பட்டிருக்கணும். ஒரு ரத்த குழாய் அறுபடாட்டி பரவாயில்லை, ரெண்டு ரத்த குழாயில ஒரு ரத்த குழாய் கண்டிப்பா அறுபடணும். அதே மாதிரி மூச்சு குழாயும் உணவு குழாயும் என்ன செய்யணும், கண்டிப்பா அறுக்கப்படணும். இது அறுக்கப்படலைன்னு சொன்னா அந்த பிராணியினுடைய வலி என்பது பயங்கரமாக இருக்கும். கழுத்துல வச்சு அறுக்கும் போது முதல்ல மூச்சு குழாய் அறுபட்டுரும், உணவு குழாயோட சேர்ந்து. அப்படி அறுக்கப்பட்ட உடனேயே அந்த உயிர் அந்த பிராணியினுடைய உடம்பிலே அதனுடைய நரம்பிலே போகக்கூடிய வலிகள் எல்லாம் அப்படியே நின்றுடும், எங்கேயும் வலி தெரியாது. அதுக்கு பின்னால நாம அறுக்கக்கூடிய அந்த ரத்த குழாயின் மூலமாக உடம்புல இருக்க ரத்த ஃபுல்லா வெளியில வந்துடும். இதுதான் ப்ராசஸ். இந்த இதுதான் ஹலாலுடைய முறைன்னு நம்ம சொல்றோம். இந்த ஹலாலுடைய முறையை இன்றைக்கு ஏதோ ஒரு ஆகுமாக்கப்படாத விஷயத்தை போல பார்க்கப்படும். இப்போ ஹலாலுடைய முறை என்பது அந்த பிராணியினுடைய நலனுக்காக வேண்டியும் அதே மாதிரி சாப்பிடக்கூடிய மனிதனுடைய நலனுக்காக வேண்டியும் தான் இஸ்லாம் வைத்திருக்கிறதே ஒழிய எந்த விதத்திலையும் இது இஸ்லாத்திற்கு மட்டும் சொந்தமானது அல்ல என்பதை அடுத்த சமூகத்திற்கு நாம் புரிய வைக்கிறோமோ இல்லையோ, முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். குர்ஆனும் ஹதீஸும் அதைத்தான் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மார்க்கத்தினுடைய இந்த சட்டங்களை முறையாக புரியக்கூடிய மேன்மக்களாக எல்லோரையும் ஆக்கி தந்தல் புரிவானாக.